நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்குது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி பிரச்சனைகள் வேறு வேறு ரீதியிலே இருக்குமே தவிர பிரச்சனைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒன்று தான். ஒரு சில பேருக்கு ரொம்ப பெரிய பெரிய தீர்க்க முடியுமா முடியாதா அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சில பேருக்கு சரி இதை எப்படியாவது நம்ம சரி கட்டிடலாம் அந்த மாதிரி ஒரு தாட்டில் எல்லா அந்த மாதிரி ஒரு நினைப்பில் ஒரு விசாரத்தில் எல்லாருமே இருப்பாட்டலா. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஆனால் நமக்கு எல்லாருக்குமே எப்படியாவது ஒரு ரீதியில் பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பிரச்சனைகள் இருந்தால்தான் வாழ்க்கை. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னா அது ஒரு லைஃபே கிடையாது. ஆத்துக்காரரும் பொண்டாட்டியும் இருந்தால் அவளுக்குள்ள சண்டை, மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டைகள், சச்சரவுகள் அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இல்லை இல்லை எங்கள் எங்களுக்குள்ள ஒன்றுமே வந்தது கிடையாது அப்படின்னா அது ஒரு லைஃப் இல்லை. அதெல்லாம் அது கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், ஒரு சண்டை வரும், சச்சரவு வரும், கொஞ்சம் பேசிக்கிறேன், நான் இன்றைக்கி ரெண்டு நாள் நான் பேசல, மூணாவது நாளைக்கு பேசிக்கிறது, ஊடல் கூடல் பார்த்தாலும் அந்த மாதிரி எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு ஒரு ரீதியில் கல்யாண தடை, அப்புறம் புத்திர குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரி, அப்புறம் ஐஸ்வர்யம் வேணும், வேலை கிடைக்கணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், வேலை கிடைச்சாச்சுன்னா சம்பளம் கூட வேணும், அந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஒரு குழந்தை மூணு வயசு ஆயிடுத்துனாலே அந்த குழந்தைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. ஐயோ ஸ்கூல் போனால் மிஸ்ஸு திட்டுவாளே அடிப்பாளே, அவ அந்த வயசில் அதுக்கு ஒரு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நாரதர் வந்து ஒரு நாளைக்கு நாராயணனை பார்த்து கேட்குறார், நான் வந்துட்டு இருபத்தி நாலு மணிக்கூறும் உன்னோட பேரையே தான் உச்சரிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் உன்னோட பேரை ஒரு க்ஷணம் கூடி நான் மறந்தது கிடையாது. பட்சே பூலோகத்தில் மனுஷா ஒரு நாளைக்கு அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு வாட்டி உன்னை கூப்பிட்டாலும் நீ இங்கேருந்து கீழே ஓடுறாய் பூலோகத்துக்கு, அவனுக்கு நான் ஏதாவது நல்லது பண்ணணும் அனுகிரகம் பண்ணணுன்ட்டு ஓடுறாயே, இது நியாயமா நோக்கு அப்படின்னு சொல்லி நாரதர் வந்துட்டு கேட்குறார். அப்போது மகாவிஷ்ணு நாராயணர் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்க, ஒரு எண்ணெயை மட்டும் கையில் கொடுத்து இதை வந்துட்டு மூணு வாட்டி சுற்றி வா, பட் ஒரு டிராப்பு கூடி ஒரு துளி கூட சிந்த பாங்கில்லை, சிந்தாம தேவலோகத்தை மூணு தரக்கா சுற்றி வா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்கிறார். ஓ நான் நன்னா பண்ணுறேனே, இதில் என்ன இருக்குது, நீ சொல்லி நான் பண்ணாமல் இருப்பேனான்னுட்டு அழகாக போயிட்டு சுற்றி வரார். மூணு வாட்டி சுற்றி வந்துடுறார். வந்துட்டு உடனே மகாவிஷ்ணுவோட சொல்கிறார், நான் சுற்றி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறார். சரி அப்போ நீ இந்த மூணு வாட்டி சுற்றினதில் என்ன எத்தனை தடக்கா நீ என்னை பற்றி நினச்சாய், என் பேரை எத்தனை தடவை நீ உச்சரிச்சாய் அப்படின்னு கேட்குற. உன்னோட பேரை எங்கே நான் உச்சரிக்க, இந்த என்ன சிந்தாமல் இருக்கணுமே, ஒரு துளி கூட சிந்தப்படாதுன்னு நீ சொல்லிட்டியே, அந்த மாதிரி இருக்கும்போது என்னம்மா நான் ஒன்றா என்னைக்கின்றப்பேன், நான் சிந்தாமல் இருக்க பாங்கில்லை, அதே ஞாபகத்திலேயாக்கம் நான் போனேன் அப்படின்னு சொல்கிறார். பத்தியா, இந்த ஒரு சின்ன எண்ணெய் விஷயத்துல கூட நீ என்னை மறந்து போயிட்ட. ஆனால் சம்சார கடல் அப்படிங்கிற ஒரு பெரிய கடல்ல இருக்கிறவாளுக்கு எத்தனை பிரச்சனைகள், அலைகள் சின்னதாக வரும் பெருசாக வரும்ங்கிற மாதிரி அவளுக்கு பிரச்சனைகள் சின்னதாக வரும், பெரிய பிரச்சனைகளாக வரும். ஒரு சில பேர் அலைகள் அடிச்சுக்கிட்டே போயிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனைகளே மூழ்கி அவள் இறந்தே போயிடுவா. இந்த மாதிரி பிரச்சனைகளிலும் என்ன அவள் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வாட்டி என் பேரை சொன்னால் போரும், கண்டிப்பான முறையில் நான் பூலோகத்துக்கு ஓடி போய் அவளுக்கு அனுகிரகம் கொடுத்து அவளை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி நாரதட்ட நாராயண பெருமான் சொல்கிறார். அந்த மாதிரி ஒரே ஒரு வாட்டி இவருடைய பெயரை நீங்கள் உச்சரித்தாலே போரும், என்னன்னு தேடிக்கிண்டு நம்மளை தேடிக்கிண்டு அவர் ஓடி வருவார். ஸோ ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு சொல்லுங்கோ. அல்லனாக்கா உங்கள் குழந்தைகளுக்கு நாராயணான்னு பேர் வச்சா தயவு பண்ணி நாராயணா இங்கே வாடான்னு கூப்பிடுங்கோ. கண்டிப்பான முறையில் அவர் ஓடி வருவார். நன்னா இருங்கோ.